நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் ட்ரெய்லர் ஒரு பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணிக்கோங்க நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ட்ரெய்லர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு ஸ்கொயர் சேஸ் கட் டைப்பில் உள்ள ட்ரெய்லர் தாங்க டபுள் டயர் போட்ட ட்ரெய்லர் பம்பு வந்து பத்து டன் கெப்பாசிட்டி உள்ள பம்பு போட்டிருக்காங்க தற்போது தாங்க புதிதாக போட்டிருக்காங்க இருக்கும் இடம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் குடுமையான் மலை அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே